குடும்பத்தோட சைவத்துக்கு கன்வெர்ட் ஆயிடலாம்.
கன்வெர்ட் ஆயிட வேண்டியது தான்.
இருக்கு. இந்த பங்க் ஒரு ஸ்பெஷல் இருக்கு, நான் அப்புறமா சொல்றேன். இப்போ டீ கடைக்கு நிறுத்திருக்கோம், ஆனால் டீ கடையே க்ளோஸ்ல இருக்கு.
டேய், மொட்டை போட்டது கூட பரவாயில்ல, எவன்டா அது பேசின்னு இருக்கும்போதே பஜ்ஜிக்கு போடுற கடல மாவை தூக்கி என் மண்டையில போட்டது? ஆ? ஒரே பிசி பிசின்னு இருக்குதுடா.
Welcome to vlog 2.
இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இங்கே கூட்டிகிட்டு போகிறீங்க?
அண்ணா குழந்தை காதுகுத்து, அதனால வந்து எல்லாம் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம்.
போன வாரம்
போன வாரம் ஒரு கோயிலுக்கு கூப்பிட்டு போனாங்க.
அதுக்கு முந்தின வாரம்
அது எங்கேயோ கன்னியாகுமரி ராமேஸ்வரம் போனோம். வாரம் வாரம் இப்படி போயிட்டே இருந்தா சிறப்பாக இருக்கும்.
சிறப்பாக இருக்கும். நான் எப்போ கறி எடுக்கிறது, ராஜ்கிரண் மாதிரி தொடை எடுத்து கிழிக்கிறது.
அது இன்னைக்கு இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுனால எல்லாருக்கும் வெஜ்ஜு தான். பார்க்கலாம் வெனஸ்டே எடுக்கிறதுக்கு.
அன்னைக்கு வாய்ப்பு இல்லை.
ஒன்றும் பண்ண முடியாது, விட்டுரு, அவ்வளோதான்.
நான்வெஜ்ஜை மறந்துட்டு நம்ம தாத்தா மாதிரி நான்வெஜ்
எல்லா குடும்பத்தோட சைவத்துக்கு கன்வெர்ட் ஆயிடலாம்.
கன்வெர்ட் ஆயிட வேண்டியது தான். Ready, rolling.
1500. First diesel போட்டுடலாம் காருக்கு. இந்த பங்க் ஒரு ஸ்பெஷல் இருக்குது, நான் அப்புறமா சொல்கிறேன். இப்போ 1500 நான் சொல்லியிருக்கோம். எவ்வளோ டீசல் போடுறாங்கன்னு பாருங்க, உங்களுக்கே தெரியும். நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன்.
வீடியோ பார்த்தீங்க இல்லையா, நம்ம 1500 சொன்னோம். பட் அவங்க 1516 போட்டாங்க. அந்த 16 வந்து எக்ஸ்ட்ரா. எதுக்குன்னா இது வந்து லாரி அசோசியேஷன் பங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சங்ககிரி ஜோனில் நிறையா இருக்குது, வெளியும் நிறையா இருக்குது, ஆனால் எக்ஸாக்டாக தெரில. சங்ககிரி சுற்றி இது நிறையா இருக்குது. இந்த லாரியெல்லாம் டேங்க் ஃபில் பண்ணும்போது அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி டிஸ்கவுண்ட் வரும். இந்த லாரி ஓனர்ஸ்லாம் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு அசோசியேஷன் பங்க் மாதிரி ரன் பண்ணுறாங்க. ஸோ இங்கே நம்ம வந்து ஒரு 100 ரூபாய்க்கு வந்து 1 ரூபா எக்ஸ்ட்ரா போடுவாங்க அந்த கான்செப்ட்டு. இது நமக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு 1/4 லிட்ரு 300 ml இந்த மாதிரி தான் கிடைக்கும். பட் லாரிக்கு அவங்கெல்லாம் ஃபில் பண்ணும்போது அவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும் டீசல். அதனால் வந்து லாரியெல்லாம் வந்து மேக்ஸிமம் இங்கே தான் போடுவாங்க.
டீ கடைக்கு நிறுத்திருக்கோம், ஆனால் டீ கடையே க்ளோஸில் இருக்குது. ஆனால் எங்கள் அம்மா வந்து எல்லாரும் சாப்பாடு கட்டிட்டு போவாங்க. எங்கள் அம்மா டீயும் மெதோடையும் பார்சல் கட்டிட்டு வந்திருக்காங்க. டீயா காப்பி என்ன கட்டிட்டு வந்திருக்கீங்க?
Coffee coffee.
ஆனால் இப்படி ஒரு ஏம்மா இந்த அளவுக்கு வந்து சிக்கனமா இருக்க?
இல்லடா, போறது பைபாஸ், காஃபி டீ கடையில நிறுத்த முடியாது, அதனால நான் பேக் பண்ணிட்டேன்.
ஏன் நிறுத்த முடியாது? நான் நல்ல கடையை நான் நிறுத்தல, வீட்டுல இருந்தே கொண்டு வர்றது 50-100 மிச்சம் பண்றேன்ட்டு.
வீட் ஃபுட்டா போயிடுமல்ல, அதனாலதான்.
அதுக்காக காலையில எழுந்திரிச்சு டீ வடை எல்லாம் போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஆமா, எங்க போறோம் தெரியுமா?
சொல்லு.
எங்க சொந்த ஊரான காரமடைக்கு சாமி கும்பிட போறோம்.
குலதெய்வம் கோயிலுக்கு போறோம், சொந்த ஊர் வேற.
குலதெய்வம் கோயிலுக்கு போறோம்.
பாவம் விடிய காலத்துல வந்து மூட குழம்பிருச்சு போல.
காபி சாப்பிடலாம் வாங்க. கிளாஸ்ல சூடா காபி ஊத்திட்டு வந்துட்டேன்.
இது ஹோட்டல் கடைன்னு நினைக்கிறேன், திறக்கிறதுக்குள்ள ஓடிடலாம், வந்தா உதப்பாங்க.
2 hours later.
கோயிலுக்கு வந்தாச்சு. இது மேட்டுப்பாளையம் பக்கத்தில் இருக்க karamadai Ranganathar கோயில். இதுதான் எங்கள் குலதெய்வம். அண்ணா குழந்தைக்கு மொட்டை போட்டு காது குத்துறதுக்காக வந்திருக்கு. எல்லோரும் குழந்தைக்கு மொட்டை போடுறதுக்கு தெப்பக்குளம் போயிட்டாங்க. நான் அம்மாவும் அத்தையும் ஃபஸ்ட்டு பூஜை கொடுத்துடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க உள்ள.
ಇಲ್ಲ, ಪುಷ್ಪಕನ ಏನೈತಿ ಯಾಗನ ಎತ್ತ ನೋಡ್ಬೇಡ ನಿನ್ ಪಾಡಿ ಮೊಟ್ಟೆ
ಕೊಡಾಕ ಬಾರದಪ್ಪ. ಈ ಕೊಟ್ರದ ಇನ್ನು ಅರ್ಧ ಗಂಟೆ ಆಗದಪ್ಪ.
அப்பா
ತಪ್ಪಕೊಳ್ಳೋದಿಲ್ಲ ಅವನು.
ತಗೊಂಡ್
ಸರಿ ಕೊಡು, ನಾನು ಇಲ್ಲಂದ್ರೆ ಮೊಟ್ಟೆ ಹೊಡಿತೀನಲ್ಲ.
ಅಪ್ಪ ನೀ ಫೋನ್ ಮಾಡಿಟ್ಟು ನಾನು ಹೋಗು ಹೋಗು.
ஒண்ணிಲ್ಲಪ್ಪ.
ஆமா.
இவர் தான்ப்பா ஹீரோ ஆஃப் the டே இன்னைக்கு. மொட்டை தான் காலையில் 6 மணிக்கு, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை எந்திரிச்சு வந்திருக்கு.
டேய், மொட்டை போட்டது கூட பரவாயில்ல, எவன்டா அது பேசின்னு இருக்கும்போதே பஜ்ஜிக்கு போடுற கடல மாவை தூக்கி என் மண்டையில போட்டது? ஆ, ஒரே பிசி பிசின்னு இருக்குதுடா.
விசாகமித்ரன், இந்த மிருத்யுஞ்சய் கிம குத்து, இது காது குத்த போறாங்களா?
இவருக்கு தான் காது குத்த வந்திருக்கோம். காரமடைக்கு காது குத்த வந்திருக்கோம். இந்த பெரிய மனுஷனுக்கு தான்.
அவன் என்னன்னு அவன் என்னன்னு தெரியாம ஜாலியா இருக்கான்.
அழுக போறாரு.
காது குத்த ஆரம்பிக்க போறாங்க அவருக்கு.
அடுத்த வாரிசு.
அவனுக்கு என்னன்னே தெரியாம ஜாலியா இருக்கான்.
வரணும்ப்பா, வரணும்டா.
குச்சு, குச்சு, குச்சு.
நல்லா பிடிக்கும்.
இவர் தான்ப்பா ஹீரோ ஆஃப் the டே இன்னைக்கு.
மொட்டை
தான் காலையில 6 மணிக்கு, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை எந்திரிச்சு வந்திருக்கு.
டேய், மொட்டை போட்டது கூட பரவாயில்ல, எவன்டா அது பேசின்னு இருக்கும்போதே பஜ்ஜிக்கு போடுற கடல மாவை தூக்கி என் மண்டையில போட்டது? ஆ, ஒரே பிசி பிசின்னு இருக்குதுடா.
விசாகமித்ரன், இந்த மிருத்யுஞ்சய் கிம குத்து, இது காது குத்த போறாங்களா?
இவருக்கு தான் காது குத்த வந்திருக்கோம். காரமடைக்கு காது குத்த வந்திருக்கோம். இந்த பெரிய மனுஷனுக்கு தான்.
அவன் என்னன்னு அவன் என்னன்னு தெரியாம ஜாலியா இருக்கான்.
அழுக போறாரு.
காது குத்த ஆரம்பிக்க போறாங்க அவருக்கு.
அடுத்த வாரிசு.
அவனுக்கு என்னன்னே தெரியாம ஜாலியா இருக்கான்.
வரணும்ப்பா, வரணும்டா.
அவனுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாம மறுபடியும் அவங்க மாமா மடி மேலே அவன் ஜாலியாக உட்காண்ட்ருக்கான், சாப்பிட எல்லாம் தராங்கன்ட்டு. இப்போ தெரிய போத குத்த போகிறாங்க. அழுவச்சு வருது வருது வந்துருச்சு, அவ்வளோதான். ஒரு காது குத்தியாச்சு. அது ஸ்க்ரூ, அந்த திருவாணி போடுறாங்க ஒரு காதுக்கு. இன்னொரு காது இருக்குது இன்னும். பயங்கரமாக அழுகிறான் பாவம்.
ಮಗು ನಿದ್ದೆ ಮಾಡ್ರ ಬಾಯಲ್ಲಿ.
அடுத்த காதுக்கு ரெடி பண்ணிட்டுருக்காங்க, அது கழட்டிட்டு இருக்காரு அவரு. அடுத்த காதுக்கு போகிறாங்க. பாவம் ரொம்ப அழுகிறான். அடுத்த காது முடிஞ்சு முடிஞ்சு, அவ்வளோதான்.
ಆಕ ಇಲ್ಲಂಡ.
ಇಲ್ಲಿ ನೋಡಿ, ಇಲ್ಲಿ ನೋಡಿ.
ಅಂತ ಪೋ. ಓ ಆಗಪ್ಪ.
ಸರಿ.
ಆಕ ಇಲ್ಲಂಡ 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 ಪಾಪ ಇಲ್ಲಂಡ.
ಯಾಕ?